என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்தது இல்லையா? இந்த பொதுக்குழு செயற்குழுவில் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் திரு CV Shanmugam, திரு KP Munisamy அவர்கள்லாம் வந்து மிக ஆவேசமாக பேசியிருந்தாங்க. அதிமுகவிற்கு துரோகம் இழைத்தவர்களை பற்றி நிறைய பேர் எல்லா விஷயங்களையும் பேசிட்டு இருக்காங்க. அதிமுகவிற்கு துரோகம் இழைத்தவர்கள் OPS தொடங்கி பல பேர் செங்கோட்டையன் வரைக்கும் எல்லாரையும் வந்துட்டு மிக கடுமையாக CV Shanmugam அவர்களும் சரி, KP Munisamy அவர்களும் சரி தொடர்ந்து இதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. அது நேரடியாக பேசலனாலும் அவங்க பேச்சில் இலைமறை காயாக அவங்கள தான் பேசுகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே வெளிப்படையாக தெரியுது. அவங்க பேச்சு அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த நிலையில மீண்டும் OPS அவர்களை அதிமுகவில் இணைப்பதற்காக மத்திய பாஜக முடிவு செய்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசியிருக்காங்க. OPS அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைய போகிறார். அதிமுகவில் வந்து அதிகாரப்பூர்வமாக OPS இணைந்து செயல்பட சம்மதித்திருப்பதாக டெல்லியினுடைய வட்டாரத்திலிருந்து வந்த சில செய்திகள் நமக்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்பிருந்தே இந்த செய்திகள் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இடம்பெறணும், எந்த கட்சிகள் இடம்பெறவே கூடாது, எந்தெந்த கட்சிகள்லாம் இணைக்க வேண்டிய அவசியம் தேவை இருக்கிறது என்பதை எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டுமே முடிவெடுப்பார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து இந்த விவகாரங்களில் தலையிடுவதற்கு யாருக்கும் அனுமதியோ உரிமையோ கிடையாது என்று அந்த பொதுக்குழு செயற்குழு அதிகாரப்பூர்வமாக அத்தனை அனுமதியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுத்துருக்கு. அதனால் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த தலைவர்கள் கூட்டணியில் இருக்கணும் இருக்கக்கூடாது என்பதை முடிவெடுக்கின்ற அதிகாரம் வந்துட்டு எடப்பாடிக்கு தான் இருக்குது. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, OPS வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேர்த்து கொள்ளுவாரா? அதிமுகவுக்குள்ள OPS வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு கீழே இணைந்து பணியாற்ற வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே பல முறை செய்தியாளர் சந்திப்பில் பேசியது என்ன? இவர்களெல்லாம் துரோகிகள், கட்சியை காட்டி கொடுத்தவர்கள், இவர்களெல்லாம் துரோகிகள், இவர்களுக்கு ஒருபோதும் அதிமுகவில் இடம் கிடையாது அப்படின்னு பகிரங்கமாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய பாஜக இவர்களுக்கு சமரசம் செய்து வைத்தால் அதை எடப்பாடி ஏற்றுக்கொள்வாரனா? அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து விஷயங்களுக்கும் பாகுபாடின்றி முடிவெடுக்கின்ற அதிகாரத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த பொதுக்குழு செயற்குழு வழங்கிவிட்டது. அதனால இனி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதை சொல்றாரோ அதுதான் வந்து அதிமுகவில் நடக்கும். இதுதான் வந்து காலம் காலமாக அதிமுகவில் நடந்ததும் கூட.
ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டா ஜெயலலிதாவை விட 4 முறை 5 முறை அதிமுகவில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருந்தாலும் கூட, ஏன் இப்போ செங்கோட்டையன் கூட தான் வச்சுங்களேன், செங்கோட்டையன் கூட எம்ஜிஆர் காலத்திலிருந்து செங்கோட்டையன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர். அப்படி இருக்கும் பொழுது ஜெயலலிதா வந்த உடனேயே ஜெயலலிதா எது சொன்னாலும் அம்மா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறம்மா அப்படின்னு சொல்லி இப்படி போய் கையெடுத்து கும்பிட்டு நின்னவர் தான் இந்த செங்கோட்டையன். ஏன்னா ஏனென்றால் ஜெயலலிதா அப்படின்னா அப்படியே கொலை நடுங்கி போவாங்க அதிமுக காரங்க. நான் ஏற்கனவே இந்த விஷயத்தை ஒரு காணொலியில் பதிவு செய்திருக்கிறேன். ஜெயலலிதா அவர்களுக்கு சட்டமன்றத்தில் துரைமுருகன் அவர்களால் இழைக்கப்பட்ட ஒரு அநீதி, அந்த அநீதிக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களுடைய சபதம் என்ன? இந்த சட்டமன்றத்தில் நான் காலடி எடுத்து வைத்தார் முதலமைச்சராக மட்டும்தான் காலடி எடுத்து வைப்பேன் என்று ஜெயலலிதா அவர்கள் சபதம் பூண்டு வெளியேறியதாகவும், அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் உண்மையிலேயே வெற்றி பெற்று தான் 1991 சட்டமன்றத்தில் முதலமைச்சராகவே போய் பதவியேற்றுக்கிட்டு அந்த இடத்துல உட்கார்ந்தார் அப்படின்ற வரலாறு உண்டு. ஏன்னா துரைமுருகன் அந்த அளவுக்கு ஒரு பெண் என்றும் பாராம அவருடைய சேலையை பிடித்து இழுத்து அவமானப்படுத்திய அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு நாடறிந்தது. அப்படிப்பட்ட அந்த நிகழ்வுகளுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களுடைய மனம் வந்துட்டு ஆண்களை சுத்தமாக வெறுத்து விட்டது. எந்த ஆண்களால் இந்த மன்றத்தில் நாம் அவமானப்படுத்தப்பட்டோமோ அந்த ஆண்களை எல்லாம் கடைசி வரைக்கும் நம் காலடியில் வைத்து நாம் அதிகாரத்தை தொடரணும் அப்படின்னு ஜெயலலிதா எடுத்த முடிவு அவர் இருந்த காலம் வரைக்கும் அதுதான் நடந்தது. நிதர்சனமான உண்மை. ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் முதலமைச்சராக இருந்த பொழுது ஜெயலலிதா அவர்கள் மீது பக்தி இருந்ததா? உண்மையிலேயே ஜெயலலிதா அவர்கள் மீது இவர்களுக்கு மரியாதை இருந்ததா? ஜெயலலிதா அவர்கள் மீது இவர்களுக்கெல்லாம் பாசம் இருந்ததா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜெயலலிதா அவர்களுக்கு எந்த அளவுக்கு நாம் குனிந்து அவர்களுக்கு கும்பிடு போடுகிறோமோ அந்த அளவுக்கு ஜெயலலிதா அவர்கள் நம்மை ரசிப்பார், நம்மை ஏற்றுக்கொள்ளுவார், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வார். நாம் இருக்கின்ற மாவட்டத்திலேயே நமக்கு மாவட்ட செயலாளர் கேட்டாலே கொடுப்பாரு, மாவட்ட தலைவர் கேட்டாலே கொடுப்பாரு. மாவட்டத்தில் உள்ள ஏதோ ஒரு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் நான் தான் அப்படின்னு போய் சீட்டு கேட்டாலே ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்தில் கொடுத்துருவாரு. இதையெல்லாம் அவரிடம் இப்படி கும்பிட்டு காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து அந்த அம்மா வந்துட்டு எழுங்க, வேண்டாம், செய்யாதீங்க, இப்படிலாம் காலில் விழாதீங்க, இதெல்லாம் தப்பு, இது வந்து சுயமரியாதை அற்ற செயலாக மாறிடும், இதுவெல்லாம் தன்மான குறைவான செயலாக மாறிடும், நீங்கள் இப்படியெல்லாம் காலில் விழக்கூடாது என்று ஒருபோதும் ஒரே ஒரு அடிமைகளை கூட ஜெயலலிதா அவர்கள் சொன்னதில்லை. இப்படிதான் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலம் வரைக்கும் அதிமுகவை வழிநடத்தி கொண்டிருந்தார். அதே போன்றுதான் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிமுகவில் உள்ள அந்த பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அனைத்து முடிவுகளையும் எடுக்கின்ற உரிமையை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த பொதுக்குழு செயற்குழுவில் கொடுத்துட்டாங்க.
இனி எடப்பாடி யாரை கூட்டணியில் சேர்க்கணும், யாரை கூட்டணியில் சேர்க்கக்கூடாது என்ற அந்த முடிவை அவர் மட்டுமே எடுப்பார். இதுதான் அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்தில் நடந்தது. இப்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இடத்தை அடைந்து விட்டார். அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்தில் எப்படி ஒன் மேன் கமிஷன் போல அவர் செயல்பட்டாரோ அதே போன்று இனி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதிமுகவில் மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்துவார் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இப்பொழுது பிரச்சனை அது மட்டும் தானா அப்படின்னா இல்லை, அதையும் தாண்டி பல பிரச்சனைகள் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்தே தீர வேண்டும். அந்த கூட்டணி ஒரு பிரம்மாண்ட கூட்டணியாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் 2026 சட்டமன்றத்தில் திமுகவை வீழ்த்த முடியும். திமுகவை வீழ்த்துவதற்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஆயுதங்கள் எதுவுமே தேவையில்லை. திமுக வந்து ஒரு செத்த பாம்பாக மாறி போச்சு. மக்கள் மனதில் இருந்து திமுக ஏற்கனவே மக்களை வெளியேற்றி விட்டார்கள். திமுகவுடைய அதிகாரம் செத்த பாம்புக்கு சமமாகத்தான் இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதனால திமுகவை வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய படையை திரட்ட வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுகவிற்கு தேவை இன்றைய சூழ்நிலையில 2021 நடந்த தேர்தல் வேறு, 2024 பாராளுமன்றத்தில் நடந்த தேர்தல் வேறு. இந்த தேர்தல்களோடு 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம ஒப்பிடவே முடியாது. காரணம் என்ன, எப்படி இவ்வளவு ஆணித்தரமாக நான் சொல்றேன் அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக, திமுக கூட்டணியில் இருக்கின்ற விசிகா இந்த இரண்டு கட்சியினுடைய மிக பெரும்பான்மையான ஓட்டை விஜய் பறித்து விடுகிறார். ஏற்கனவே இந்த கூட்டணிக்கு ஒரு 35 விழுக்காடு வாக்குகள் இருந்திருந்தாலும் அந்த வாக்குல குறைந்தது 10 விழுக்காடு வாக்கை விஜய் தான் பிரிக்கிறார். விஜய் பக்கம் போகின்ற அத்தனை வாக்குகளும் திமுக விசிகாவுடைய வாக்குகள் தான். இதில் மாற்று கருத்தே இல்லை. மீதம் இருக்கின்ற வாக்குகளில் ஒரு சில விழுக்காடு வாக்குகள் அதிமுக பக்கம் இருந்தும் போகலாம், நாம் தமிழர் பக்கம் இருந்து போவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில ஒரு பக்கம் விஜய் வந்து திமுகவினுடைய செல்வாக்கை அவர் கண்ணுக்கு தெரியாமல் சரித்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அதிமுக சுலபமாக வெற்றி பெறணும் அப்படின்னா உண்மையிலேயே என்ன, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கு வரக்கூடாது, அதுதான் நம்முடைய இலக்கு. ஆனால் இன்றைக்கு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் கள்ள நிலவரத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது இருக்கின்ற உண்மையை நம்ம சொல்ல போகிறோம். விஜய் அவர்கள் உண்மையிலேயே தனியாக நின்று ஒரு 10 விழுக்காடு வாக்கு விஜய்க்கு இருக்குது அப்படின்னா, விஜய் கட்சியில் சில இயக்கங்கள் எல்லாம் கூட்டணியில் சேரும் பொழுது அது உண்மையிலேயே 25லிருந்து 30 விழுக்காடு நெருங்கிவிட்டா விஜய்க்கு முதலிடமா இரண்டாவது இடமா என்பதில் கண்டிப்பாக இழுபறி நிலை நீடிக்கும். அதில் விஜய் வெற்றி பெறக்கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்படி அல்ல. சீமான் அவர்களும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை மக்கள் மத்தியில் விதைத்து கொண்டிருக்கிறார். அவர் தனியாகவே நின்றாலும் கூட இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்களும் பல பேர் வெற்றி பெறுவார்கள் என்பது ஏற்கனவே நம்பிக்கையோடு சீமான் கட்சியை சார்ந்தவர்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்லுகிறார்கள். இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருக்கு ஒரு வலுவான கூட்டணி அப்படின்னா 10 கட்சி சேர்த்து ஓட்டே இல்லாத ஒவ்வொரு தலைவர்கள் மட்டுமே இருக்கின்ற கட்சிகளை எல்லாம் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு இப்ப திமுக சேர்த்து வச்சுட்டு இருக்குது, அது மாதிரி தான் 10 கட்சி 12 கட்சி 13 கட்சி கூட்டணியை வச்சுக்கிட்டு நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லி புலம்புறதெல்லாம் வேஸ்ட்டு, வீண் போன கதை. இன்றைக்கு அதிமுகவிற்கு உண்மையிலேயே பிஜேபி ஒரு வலுவான கட்சி தான். அது அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே இணைந்தாயிற்று. அதற்கு அடுத்த நிலையில வந்துட்டு பாமக தான். பாமக வந்துட்டு மிக முக்கியமாக அவர்கள் முன்வைக்கின்ற சில கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்கொண்டு செவி மடுக்கினால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணங்கி வரமாட்டார் என்ற ஒரு சூழ்நிலை உருவானால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இணைவது என்பது கேள்விக்குறியா மாறிடும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்ட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அந்த பிரம்மாண்ட கூட்டணிக்குள் வரணும் அப்படின்னா இன்றைக்கு பாமகவும் தேமுதிகவும் உள்ள போகணும். அப்படி போனால் மட்டும்தான் அந்த கூட்டணி பிரம்மாண்ட கூட்டணியாக மாறும். அப்படி இல்லைன்னா அந்த கூட்டணி பேருக்கு மட்டுமே பிரம்மாண்டம்னு சொல்லிக்கலாமே தவிர உள்ளே போனால் ஒன்றுமே இருக்காது. அந்த நிலைக்கு போயிடும். எவ்வளவு பெரிய கூட்டம் அவருடைய பிரச்சாரத்தில் இருந்தாலும் அந்த கூட்டத்தினுடைய வாக்கு மட்டுமே அவர்களை அரியாசனத்திற்கு கொண்டு போயிடாது. அதனால இன்று இருக்கின்ற சூழ்நிலையில அதிமுக ஆளும் கட்சியாக தமிழ்நாட்டில் வருவதற்கு பாமகவும் தேமுதிகவும் அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டாலே இந்த முறை அதிமுக கூட்டணி உண்மையிலேயே வலுப்பெற்றுவிடும். தமிழ்நாட்டில் அது ஒரு பிரம்மாண்ட கூட்டணியாக மாறிடும். ஒருவேளை பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதிமுக கூட்டணியில் இணையவில்லை, ஒருவேளை விஜய் பக்கம் திரும்பி விட்டார்கள் என்றால் கண்டிப்பாக அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்றைய அரசியல் கள நிலவரமே இதுதான் அன்பு உறவுகளே. திமுக ஆட்சிக்கு வரப்போறதில்லை, திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க போறதில்லை, அது வேற, அது முடிஞ்சு போன கதை, அதை பற்றி நம்ம பேசுறதுல பயன் இருக்காது. ஆனால் 2026 உண்மையிலேயே திமுகவை சுருட்டி எடுத்து வெளியே இருக்கிற டஸ்ட்பின்னில் போடணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் அதிமுக திமுகவை அடுத்து இன்றைய சூழ்நிலையை தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கட்சினா அது சீமானுடைய இயக்கம் தான். சீமானுடைய இயக்கத்தை ஒருவேளை மக்கள் ஆதரிக்க தொடங்கிவிட்டால் தமிழ்நாட்டில் உண்மையிலேயே சில மாற்றங்கள் ஏற்படும். நம்ம அதை பார்க்கலாம். நம்முடைய காலத்திலேயே அதுவெல்லாம் நிகழலாம். அது மக்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் மண்வளம், மலை வளம், நீர்வளம், நிலவளம் எல்லா வளமும் காக்கப்படுவதற்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக சீமானுடைய அரசியல் வெளிப்பட வாய்ப்பு இருக்கிறது. இது நடக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் சீமானை கடந்து இன்னொரு கட்சியாக நிற்கின்ற விஜய் அவருடைய கட்சியும் தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தான் வெல்லுவோம் என்று அவர்கள் தொடர்ந்து மார்த்தட்டி கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அதுவும் நடந்தால் தமிழ்நாட்டில் அரசியலில் சில மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறது. இந்த அரசியல் மாற்றத்தால் மக்களுக்கு ஏற்பட்ட நன்மை என்ன? இப்படி ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டு என்ன பயன்? இந்த மாற்றம் ஏற்படாமலேயே இருந்திருக்கலாம் அப்படி என்று பேசுகின்ற ஒரு காலம் கூட வரலாம். இதுவெல்லாம் காலப்போக்கில் நடக்கலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அவர் வைக்கின்ற அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர்கள் கேட்கின்ற தொகுதியையும் நாங்கள் கொடுக்கிறோம் என்ற நிலைக்கு ஒரு அரசியல் கட்சி அதிமுகவோ அல்லது டிவிகேவோ இரண்டு இயக்கங்களில் ஒரு இயக்கம் சம்மதித்து விட்டால் எடப்பாடி பழனிசாமி காட்டில் மழை பெய்துவிடும். 10 தோல்வி பழனிசாமி, 11 தோல்வி பழனிசாமி, 12 தோல்வி பழனிசாமி என்றெல்லாம் பேசி கொண்டிருந்த இதே அதிமுக திமுக கைகூலிங்க எல்லாருமே நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டு நடுங்குகின்ற நிலை கண்டிப்பாக வரும். இதுவெல்லாம் வராது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கண்டிஷனில் தான் இன்றைய அரசியல் களம் இயங்குது. ஆகையால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி முடிவை எடுக்க வேண்டும் என்றால் வேகமாக செயல்படணும். வேகமாக செயல்பட்டால் மட்டும்தான் தேமுதிக பாமக கட்சிகளை இவர்களுடைய அணியில கொண்டு வர ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இல்லை என்றால் விஜய் கட்சியினுடைய அந்த தொகுதி பங்கீடு பேசுகின்ற குழு வந்துட்டு மிக தீவிரமாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மனது வைத்தால் நாளைக்கே கூட இது நடந்துவிடும். இது நாளைக்கு நடந்தா தமிழ்நாட்டில் அதிமுகவிற்கு சங்குதான், அதிமுகவிற்கும் சங்குதான். அதுக்கப்புறம் எதுவெல்லாம் நடக்கக்கூடாது என்று நாம் எண்ணுகிறோமோ அது தமிழ்நாட்டில் நடந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. விஜய் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்துவிட்டால் யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது, இது நடக்காதுன்னு யாரும் சொல்ல முடியாது. இது நடக்கும், நடக்கிறதுக்கான 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே தமிழ்நாட்டில் டிவிகே கட்சியில செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத் போன்ற அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள்லாம் இப்பொழுது போய் அந்த கட்சியில இணைந்து விட்டதனால உண்மையிலேயே இவர்களினுடைய ஆலோசனையின் பேர்ல தான் இனி வந்து விஜய் ஒவ்வொரு கட்டத்தையும் நோக்கி நகருவார். இது மட்டும் இல்லாம ஓபிஎஸ்ஸினுடைய ஆதரவாளராக இருந்த தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இப்பொழுதும் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் அவர்கள் டிவிகேவில் இணைய இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஒருவேளை இது உறுதி செய்யப்பட்டு நடந்துவிட்டால் அடுத்த விக்கெட்டுக்கெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக திமுகவில் தான் விழும். அந்த விக்கெட்டுக்களெல்லாம் போய் சேருகின்ற இடம் விஜய் கட்சியாக தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளே, என்ன நடக்கப் போகிறது என்பதை நாமும் உங்களோடு சேர்ந்து தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். என்ன நடந்தாலும் அதை தொடர்ந்து நான் உங்களுக்கு தரவும் தயாராக இருக்கிறேன். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.